வழக்குக்கு வந்து அழைப்பாணை கொடுப்பது ரொம்ப இயல்பான நடைமுறையை வந்து அவ்வளவு மோசமாக மாற்றிருக்கு தமிழக காவல்துறை, தமிழக அரசு.
இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புகார் கொடுத்தவங்களும் ஒரு காலாவதியானவங்க, புகாரும் காலாவதியான ஒரு புகார். மொத்த சிஸ்டத்தையும் வேலை வாங்கிட்டு திமுக லீகல் விங்க வேலை வாங்கிட்டு ஊடகங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துட்டு அது போயிட்டு பெங்களூர் போய் படுத்துக்கும். இதே வேலை, இதே பொழப்பு. சாதாரணமாவே யார் வீட்டுல சம்மன் ஓட்டினாலும் அந்த சம்மனை கிழிப்பாங்க. யாரும் சம்மனை வந்து பத்திரப்படுத்தி எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. இல்ல மழை வந்துருது, அந்த சம்மன் காவல்துறை கொடுத்த சம்மன் மழையில் நனைஞ்சிடக்கூடாது அப்படின்னு கொடை பிடிச்சி நிக்க சொல்றீங்களா? ஒரு நாய் வந்து கிழிச்சிருது, நாயை கைது பண்ணுவியா? கழுதை தின்றுது, கழுதை எப்படிதான் பிடிச்சி இழுத்து கொண்டு போவீங்களா? சம்மனை எப்படா இங்க போலீஸ் சம்மனை கிழிச்சிட்டியா நீ? ஒரே நோக்கம், அசிங்கப்படுத்தணும்.
இவ்வளவு தடாலடியாக வந்து இவ்வளவு மோசமான அணுகுமுறையை வந்து எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டாயிரத்தி ஏழுல சுர்ஜன் லோகேஷ் அப்படிங்கிற ஒரு கன்னட நடிகரை பழகி பணம் பறி சுர்ஜன் லோகேஷ் சொல்றாரு, என் வாழ்க்கையினுடைய கருப்பு பக்கம் விஜயலட்சுமிங்கிற. ஜக்கேஷ் என்கிற ஒரு கன்னட நடிகர், அவங்க கூட திருமணம் முடியுது. அதுக்கப்புறம் ரவி பிரகாஷ் ஒரு கன்னட நடிகர், அவரு கூட சொல்ல, நான் நீ யாரா மாட்டு ரவி, தாரப்பாம்பு, நீ யாரா நான் தானே முதப்படி தாலி கட்டின ஒன்னாவது புருஷன், லிஸ்ட் போயிட்டே இருக்கும். குறைந்தபட்ச ஒழுக்கமும் அவங்க கிட்ட கிடையாது. இந்த திமுக கூடிய அல்ற சில்லறைகள் எவனாவது ஒருத்தன் சீமானை நான் வீழ்த்தி காட்டுறேன் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு அஞ்சு பத்து ஐம்பதாயிரம் கொடுத்தா யார் வேணாலும் புகார் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அது.
சீமான் தான் தமிழ்நாட்டில் பவர்ஃபுல்லாக இருக்காரு அப்படின்னு சிரிச்ச முகத்தோட நான் வழக்கை திரும்ப பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பெங்களூருக்கு போகிறாங்க.
எனக்கு அவங்க ரெண்டு மூணு முறை பேசியிருக்காங்க, அதனால எனக்கு நல்லா தெரியும். எந்த மிரட்டலும் சொல்ல, அவங்க புகாரை வாபஸ் வாங்கன்னு சொல்லும்போது நான் தான் வேணான்னு சொன்னேன். ஒரு வருஷத்துல ஏழு முறை கற்கொலைச்சிருந்தா அன்னைக்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் ஆயிருக்கும் விஜயலட்சுமி, சோழி முடிஞ்சிருக்கும்.
சன் நியூஸில் இருக்கக்கூடிய குணசேகரன் சன் நியூஸ் ஊடகத்தின் மூலமாக மிகப்பெரிய அவதூறையும் கருத்துருவாக்கத்தையும் செய்கிறாரு.
இவங்களால வந்து ஒரு ஒரு ஆபாசமான ஒரு அருவருப்பு அருவருக்கத்தக்க ஒரு ஊடகமாக சன் டிவி மாறிக்கிட்டு இருக்கு. சீமான வீட்டுல அமல்ராஜை வந்து காவல்துறை ஆய்வாளர் அடிக்கிறார். ஆய்வாளரை தாக்கிய சீமான் பாதுகாவலர்னு அப்படியே தலையில மாத்தி வீடியோ போடுது. குணசேகரனுக்கு நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் தமிழ் தேசியத்தின் மீதும் ஏன் இவ்வளவு வெறுப்பு, பிறப்பு வெறுப்பு இருக்கா உங்களுக்கு எங்க மேல? இந்த சன் டிவிலேயே கடைசி வரைக்கும் குணசேகரன் வேலை பார்த்துருவாரா? உங்களுடைய தவறுகளை மறைக்க அடுத்த மேல பழி போடக்கூடாது இல்ல? என் கூட இருப்பவர்களும் நாளைக்கு வந்து விலகி செல்லலாம். அப்ப என்னைய டார்கெட் பண்ணி நான் தொடர்ச்சியா குணசேகரன் குறித்து பேசணும்னு என்னைய டார்கெட் பண்றாங்க. மயிரை கூட உன்னால பிடுங்க முடியாது.
ஆனால் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வழக்குக்கு வந்து அழைப்பாணை கொடுப்பது ரொம்ப இயல்பான நடைமுறை. ஆனால் ஒரு இயல்பான நடைமுறையை வந்து அவ்வளவு மோசமாக கடுமையாக வந்து மாற்றிருக்கு தமிழக காவல்துறை, தமிழக அரசு. எப்படி பார்க்குறீங்க?
திருச்சி சைபர் கிரைம் அலுவலகத்தில் என் மீது ஒரு புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்படுது. அப்போ நான் வந்து அந்த வழக்கில் நே கைது செய்ய முடியலை, நான் வெளியே போயிடுறேன். அப்போ ஒரு வாரண்ட் கொடுக்குறேன், ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் சம்மன் கொடுக்குறாங்க. வீட்டு வாசலில் சம்மனை ஒட்டுறாங்க. ஒட்டி ஐந்து நிமிடத்தில் அந்த சம்மனை என்னோட மனைவி வந்து கிழிச்சிடறாங்க.
திருப்பி வந்து குண்ட சட்டம் போட போதும் ஒரு வழக்கு ஒரு சம்மன் கொடுக்குறாங்க. அந்த சம்மன் வீட்டு வாசல் ஒட்டப்படுது, கிழிச்சிடுறாங்க. சாதாரணமாகவே யார் வீட்டில் சம்மன் ஒட்டினாலும் அந்த சம்மனை கிழிப்பாங்க. யாரும் சம்மனை வந்து பத்திரப்படுத்திலாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஜாபர் சாதிக்குடைய வழக்கில் அவனுடைய தாயார் இருக்கிற வீட்டில் போயிட்டு சம்மன் கொடுக்கப்படுது. அவங்க தாயார் காவல்துறை முன்னாடியே கிழிச்சிருக்காங்க. அங்கே அவங்க ஜாபர் சாதிக்கு அம்மாவை கைது பண்ணதாகவோ இல்லை வந்து எந்த செய்தியும் கிடையாது. நிறைய வழக்குகளை எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது சம்மன் இது வரைக்கும் வந்திருக்கு. சில சம்மனை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. சில இடங்களில் வந்து திருச்சியில் எங்கே சார் இருக்கீங்க, பஸ் ஸ்டாண்டில் நிற்பாங்க, பஸ் ஸ்டாண்ட் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதான் நீங்கள் வந்துருங்க சார் அப்படின்ட்டு போவாங்க. அதான் ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் சம்மனுங்கிறது உங்களே அழைப்பானை கொடுத்து விசாரணைக்கு அழைக்கிறேன்னு ஒரு சொல்கிற ஒரு முறை தான். அதான் ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் சம்மன். இந்த சம்மனுக்கு நம்ம மூணு முறையோ இல்லை ஆறு முறை நாலு முறைக்கு மேலேயோ ஆஜராகலை அப்படின்னா தொடர்ச்சியாக புறக்கணிச்சா அதுக்கப்புறம் அவங்களை கைது செய்து காவல் நிலையத்தில் வச்சு விசாரிப்பதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது. அதுவும் விசாரிப்பதற்கு தான் அனுமதி இருக்குது. நம்ம எங்கேயாவது ஓடிக்கிட்டு இருந்தோம்னா அண்ணன் சீமானவர்கள் தரப்புலேருந்து வழக்கறிஞர் போயிட்டு தொடர்ச்சியாக இருபது நாட்கள் பயணம் இருப்பதனால இருபது நாட்கள் கழித்து அவர் வருவார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த வழக்கு ஒன்றும் அவ்வளோ பரபரப்பான வழக்கு இல்லை. ஒரு ரெண்டாயிரம் கோடி ஜாபர் சாதிக்கு மட்டுங்க கொலை வழக்கு சம்மந்தப்பட்டிருக்காரு சீமான், இல்லை மயிலாடுதுறை இந்த சாராய கொலை வழக்கில் சீமான் சம்மந்தப்பட்டிருக்காரு, புதுக்கோட்டை ஜவஹர் அலி வழக்கில் சீமான் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா, இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குன்னா சீமான் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா நீங்கள் பரபரப்பாக விசாரிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காலாவதியான ஒரு கம்ப்ளைண்ட். அந்த அந்த புகார் கொடுத்தவங்களும் ஒரு காலாவதியானவங்க, புகாரும் காலாவதியான ஒரு கம்ப்ள புகார். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாபஸ் வரப்பட்டுருச்சு. திருப்பி மீண்டும் ரெண்டாயிரத்தி ப இருபத்தி மூணுல கொடுத்து இருபத்தி மூணுலேயே வாபஸ் வரப்பட்டிருக்கு. ரெண்டு முறை நீ காவல் நிலையத்துக்கு வந்து ரெண்டு முறையும் காவல் நிலையத்தில் எல்லாரையும் வேலை வாங்கிட்டு, மொத்த சிஸ்டத்தையும் வேலை வாங்கிட்டு, திமுக லீகல் விங்க வேலை வாங்கிட்டு, நாம் தமிழர் கட்சி குறித்து பரபரப்பாக பேசி ஊடகங்களுக்கு மெட்டீரியலை கொடுத்துட்டு அது போயிட்டு பெங்களூர் போய் படுத்துக்கும். இதே வேலை, இதே பொழப்பு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு காலாவதியான புகாரை எடுத்துட்டு வந்து இவ்வளவு பரபரப்பாக சம்மன் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரே நோக்கம், அசிங்கப்படுத்தணும், ஊடகங்கள்ல பேசுபடு பொருளாக மாற்றணும். சீமான் தினம் தினம் மக்கள் பிரச்சனையை பேசுறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு, அதில் ஓராயிரம் கேள்வி கேட்கிறாரு. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய எந்த ஆண்மகனும் திமுக இல்லை. நேர்மையான கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய வக்கற்றவர்கள் ஈவேரா அண்ணாவுடைய வாரிசுகள் எவரும் திமுக இல்லை. தொடர்ச்சியா வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக, இந்த சமூக நீதி சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக மக்கள் களத்தில் சீமான் நிற்கிறாங்க. அப்போ அது எதுக்குமே திமுகவோட பதில் சொல்ல முடியல. அண்ணா யூனிவர்சிட்டிய பாலியல் விவகாரம், புதுக்கோட்டை ஜவஹர் அலி இஷ்யூ, மயிலாடுதுறை முட்டத்தில் இருந்த அந்த க ரெண்டு படுகொலை, கள்ளச்சாராய மரணங்கள், tamilnadu முழுக்க போதைப் பொருள் கலாச்சாரம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பள்ளி குழந்தைகள் நடக்கிற பாலியல் துன்புறுத்தல்கள், இது குறித்து அண்ணன் சீமான் பேசுறாங்க. இதுக்கு திமுகவோட பதில் சொல்ல முடியாம எப்படியாவது வாயை அடைக்கணும், எப்படியாவது இவரை கொஞ்சம் மட்டுப்படுத்தணும். ஒரே நாளில் எழுபத்தி மூணு புகார் கொடுத்தோம், எழுபத்தி மூணு எஃப்ஐஆர் போட்டோம், அதில் நடவடிக்கை எடுக்க முடியல. நடவடிக்கை எடுத்தால் சீமான் வளர்ந்துருவாரு. பெரியாரை பேச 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 சீமானுக்கு மைலேஜ் ஏறுது. ஈவேரா மண்ணிலே போய் ஈவேரா மண்ணுன்னு சொல்லி இருபத்தி மூணாயிரம் ஓட்டுகளை பெற்றுட்டாரு. அதனால எந்த எதுவுமே தடுக்க முடியல. அப்போ என்ன பண்ணுவோம்? அவதூறு பரப்புவோம்.
நேரடியாக அவதூறு பரப்புனா திமுக மேலே சார்ஜ் பண்ணுவோம். ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கில் நாங்கள் வந்து நீதிமன்ற முறையை தான் கடைபிடிக்கிறோம்னு சொல்லி ஒரு ஒன்றுத்துக்கும் ஆகாத வழக்கை எடுத்துக்கொண்டு வந்து அதில் ரெண்டு நாலு முறை சம்மனை கொடுத்து விசாரணைக்கு அழைக்கிறோம் விசாரணைக்கு அழைக்கிறோம்னு சொல்லி இதில் அண்ணன் சீமானுடைய பெயரையும் நாம் தமிழ் கட்சியின் பெயரையும் கெடுக்கணும், கலங்க ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது வேற எந்த நோக்கமும் இல்லை. முழுக்க முழுக்க இது ஒரு வகையான அவதூறு, ஒரு வகையான அடக்குமுறை, அச்சுறுத்தலை தான் நான் பார்க்குறேன்.
இதில் வந்து வளசரவாக்கம் காவலர்கள் வந்து வீட்டில் ஆட்கள் இருக்கிறப்ப ஆட்கள்கிட்ட அழைப்பாணை கொடுக்காம அவங்க ஆட்கள் முடிய வந்து போய் கதவை ஓட்டுறாங்க. பொதுவாக வந்து ஆட்கள் இருந்தானா ஆட்கள்கிட்ட கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போவாங்க. அப்படி ஏன் வந்து அவங்க கதவுல ஒட்டினாங்கிற முத கேள்வி. அவங்க ஒட்டி முடிச்சுட்டு புகைப்படம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ அழைப்பாணை கொடுக்கப்பட்டது தான் வந்துடுது. ஆனால் அதுக்கு பிறகு திடீர்னு நீலாங்கரை காவல் ஆய்வாளர் வந்து எந்தவித கேள்வியும் இல்லாமல் எடுத்த எடுப்பில் அந்த கதவை தள்ளி பாதுகாப்பு கண்ண அமல்ராஜை வந்து சட்டையை பிடிச்சி இழுத்து ஒரு குற்றவாளியை வந்து கொலை குற்றவாளியை கைது பண்ணுறது போல அவ்வளவு கடுமையாக நடந்துக்கிறார். ஏன் இந்த அணுகுமுறை?
ரெண்டாயிரத்தி இருபதுல உக்கடத்தில் ஒரு கூட்டத்தில் நான் பேசினேன். எஸ்டிபி நடத்தின கூட்டம். உங்கள் மேலேயும் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க, என் மேலே ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அதில் கோவை ராமகிருஷ்ணன், எஸ்டிபி தலைவர் முஃபாரக் அண்ணன் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இந்த வழக்கில் வழக்கு போட்டிருக்காங்க. அது ஒரு சிஏஎன்பிஆர் என்ஆர்சின்னு நினைக்கிறேன். அதில் அந்த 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 வழக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி வாரண்ட்டு போடுறாங்க, சம்மன் போடுறாங்க. அப்போ நான் காவல் காவலர் என்ன கலைக்கிறாரு. அழைச்சி ஐயா எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். நான் திரு சென்னையில் இருக்கீங்க, நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புங்க. இல்லைங்க நேரில் வந்து கொடுத்துட்டு பெற்றுக்கொண்டேன்னு எழுதணும் அப்படிங்கிறாரு. என்ன சென்னையில் இருக்கேன், நீங்கள் கோயம்புத்தூர் இருக்கீங்க, இல்லை பரவாயில்லைங்க நான் வந்துடுறேங்க. உடனே அன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு இது பண்ணுறேன். மறுநாள் காலைல பத்து மணிக்கு வந்து நம்ம அலுவலகம் வாசலில் தான் வந்து கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க. இப்போ நான் ஒரு சாதாரண ஆள், ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பாளர், ஒரு சாதாரண வழக்கு. அந்த வழக்கு அந்த வழக்குக்கே நீங்கள் நேரில் வர்றாரு, அந்த வழக்குக்கே கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி ஒரு காவலர் வந்து மெனக்கிட்டு வர்றாருன்னா இந்த வழக்கில் ஏன் நீங்கள் ஓசூருக்கு போகலை? சென்சிட்டிவான கேஸ் தானே. நீங்கள் மொத்த திமுகவும் இறங்கி வேலை செய்கிறீங்கல்ல, காவல்துறை பரபரப்பாகுதுல, ஒரு கட்சி தலைவர் மீதான வழக்கு, பத்து வருஷமாக நடந்துட்டு இருக்க வழக்கு, அந்த வழக்கை நீங்கள் கிருஷ்ணகிரியில் சீமான் இருக்காங்க வந்து உலகத்துக்கே தெரியும். எங்கே போகிறாங்க ஷெட்யூல் வந்து அண்ணன் சீமானுடைய நிகழ்ச்சி நிரல் பொது வழியில் போட்டப்பட்டிருக்கு, உளவுத்துறை இருக்குது. காலையில் தான் பத்திரிகையாளர் சந்திப்பு கிருஷ்ணகிரியில் நடத்திருக்காங்க. மறுநாள் ஓசூருக்கு போகிறாங்க, பெங்களூர் தருமபுரிக்கு போகிறாங்க, அங்கே போய் கொடுத்துருக்கலாமே. நீங்கள் இங்கிருந்து கிளம்பி போய் பெங்களூரில் விஜயலட்சுமி வீடை கண்டுபிடிச்சி அஞ்சு மணி நேரம் அவர்கிட்ட வந்து வாக்குமூலம் வாங்கின நீங்கள் அண்ணன் சீமான்ட்ட போயிட்டு நேரில் போய் சம்மன் கொடுத்துருக்கலாமே. சரி, நேரில் போக முடியல, வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கலாமே. வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியல, அண்ணன் சீமானுடைய மனைவி கயல்விழி இருந்தாங்க, வீட்டில் பாதுகாவலர் இருந்தாங்க, அங்கே கொடுத்துருக்கலாம். அப்போ ஒட்டுவதே சமூக ஊடகங்களுக்கும் பொது வழிக்கும் கொண்டு போகணும். அடுத்த முறை இந்த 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 ப்ரொசீஜர்லாம் கடைபிடிக்கலன்னா உங்களை கைது பண்ணுவோம். சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மன் எதுக்காக ஒட்டப்பட்டது? பாலியல் வழக்கில் ஒட்டப்பட்டது, அது என்ன வழக்கு? இப்படி பேசுபடு பொருளா மாற்றி அது ஒரு debate ஆ மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு. சம்மன் கொடுக்க இவ்வளவு ஆப்ஷன் இருக்கும்போது எதையும் கடைபிடிக்காம சம்மனை ஒட்டுறாங்க. சரி, ஒட்டியாச்சு. ஒட்ட சம்மனை நான் என்ன அந்த போட்டோ எடுத்து கொண்டு போய் ஃப்ரேம் பண்ணி மாட்ட முடியுமா? இல்லை அங்கே இருக்கிற முருகன் குடியில் பக்கத்தில் வச்சு பூஜை போட்டு கும்பிட முடியுமா? இல்லை மழை வந்துடுது, அந்த சம்மன் காவல்துறை கொடுத்த சம்மன் மழையில் நனைஞ்சிடக்கூடாது அப்படின்னு கொடை பிடிச்சி நிற்க சொல்றீங்களா? சரி, அந்த சம்மன் விட்டு போறீங்க.
ஒரு நாய் வந்து கிழிச்சிருது, நாயை கைது பண்ணுவியா?
கழுத தெரிஞ்ச
காக்கா வந்து பேண்ட் வச்சிருது, காக்காவை கைது பண்ணுவியா? கழுதை தின்றுது, கழுதை எப்படி தான் பிடிச்சி இழுத்து கொண்டு போவீங்களா? சம்மனை எப்படா இங்க போலீஸ் சம்மனை கிழிச்சிட்டியா நீ? யார் தெரியும் சிங்கம் சூர்யாடா, சாமி விக்ரம்டா, கம்பீரம் சரத்குமார்ன்ட்டு போவீங்களா? மனசுல என்னன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு என்ன ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் போட்டாலே ஒரு மிதப்பு வந்துடுது. நம்ம யாரு, நம்ம நம்மளை போய் கேள்வி கேட்கறதா?
போலீஸ்கிட்டே பேசுறியா?
போலீஸ்கிட்ட என்ன, பிரதமர்கிட்டே பேசுவோம், குடியரசுத் தலைவர்கிட்டே பேசுவோம், யார்கிட்ட பேசக்கூடாது? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆர்டிகல் நைன்டீன் ஏ படி ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான கருத்து சுதந்திரம், பேச்சோ எழுத்தோ நாடகமோ ஓவியமோ எந்த வடிவத்திலும் என்னுடைய எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்தலாம். நீங்க அவ எந்த தவறும் செய்யலாம். அமல்ராஜ் செஞ்ச தப்பு என்ன? அவர் அந்த வீட்டினுடைய பாதுகாவலர், ஒரு பணி. அது வந்து பாதுகாவலர்னா சம்பளத்துக்கான பாதுகாவலர் இல்ல, பாதுகாப்பு படை என்று படை இருக்கிறது, பாசறை இருக்கிறது. அந்த பாசறையில் அவரும் இருக்காரு. அண்ட் சீமான் மீது கொண்ட நட்பின் காரணமாக, அன்பின் காரணமாக கட்சியை நேசிச்சு கட்சியில உறுப்பினராக சேர்ந்து அவர் இருபத்தஞ்சு வருஷம் ராணுவத்தில் இருந்ததுனால, பல்வேறு போர்க்களங்கள் இருந்ததுனால அவருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. தனி பாதுகாப்புக்கு அவர் துப்பாக்கி பயன் வச்சிருக்காரு. அந்த துப்பாக்கியோட அண்ணன் சீமான் வீட்டில் இருக்காரு. துப்பாக்கி ஏந்தி சீமானுக்கு பாதுகாப்பு இல்லை, அவருடைய பாதுகாப்பு துப்பாக்கி, அவர் அண்ணன் சீமான் வீட்டில் பாதுகாப்புக்கு இருக்காரு, அவ்வளவுதான். நீங்க அவரை அடிச்சு இழுத்துட்டு போடு போகிறது மூலமாக இந்த சமூகத்துக்கு காட்ட வரும்போது சீமான் வீட்டில் போய் வீட்டுக்குள்ள ஏறி நான் ஒருத்தனை தொடுவேன், யாராலும் என்னை எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சீமானுடைய தம்பிகளுக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் உங்களை போன்றவர்களுக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு ஒரு படிப்பனை கொடுக்குறாராம் அவர். இது மிரட் நான் மிரட்டிடுவேன், எதுவும் செய்ய முடியாது, கொண்டு போய் பொய் வழக்கு போட்டு அப்பட்டமா நீதிமன்றத்தில் அவர் மீதே அந்த வழக்கை திருப்பி இவர் போயிட்டு மருத்துவமனையில் படுத்திருக்காரு. நகைக்கீரல் ஏற்பட்டுருச்சான். நகைக்கீரல் ஏற்பட்டதுனால இவர் மருத்துவமனைக்கு போயிட்டாராம். அவரை அடிச்ச ஒரு உடம்பு முழுக்க காயம், கன்னத்துல காயம், காலில் தழும்பு, கையில தழும்பு. அப்ப அவருக்கு எந்த மருத்துவமனைக்கு போகணும்? அப்போ இந்த நீதிமன்றமும் இந்த சட்டமும் இந்த ஆட்சியும் எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு நேற்றைய கைது. இதை வந்து எதிர்க்கட்சி தலைவர்கள், ஜனநாயகவாதிகள் வந்து இதை கண்டிக்கணும். இதை கண்டிக்கணும்னா இன்னைக்கு அமல்ராஜுக்கு நடந்தது நாளைக்கு அதிமுக ஒருத்தருக்கு நடக்கும், நாளைக்கு இதே காங்கிரஸ்ல ஒருத்தருக்கு நடக்கும், இதே எஸ்டிபிஎல் ஒருத்தருக்கு நடக்கும், இதே விஜய் கட்சியில் ஒருத்தருக்கு நடக்கும். எல்லாரும் வேடிக்கை பார்த்தால் நாம் தமிழ் கட்சி நடந்துச்சு, சீமான் நம்மளை திட்டுறாரு, அதனால இது நடந்த தப்பு இல்லை அப்படின்னு அவங்க வேடிக்கை பார்த்தாங்கன்னா நாளைக்கு யாருக்கு வேணும் நடக்கும். இது முழுக்க முழுக்க அப்பட்டமான ஒரு அடக்குமுறை. அவ்வளோதான் நான் பார்க்கணும்.
இது வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு பழிவாங்கல் போக்காக பார்க்கப்படும், திமுகவுக்கு வந்து பின்னடைவு தான் அப்படிங்கிற குறைந்தபட்ச பார்வை இல்லாமல் இவ்வளவு தடலடியாக வந்து இவ்வளவு மோசமான அணுகுமுறையை வந்து எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, இந்த வழக்கில் நம்ம ஒன்றே ஒன்று நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். உண்மையிலே இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டது அண்ணன் சீமான் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி ஏழுல சுர்ஜன் லோகேஷ் அப்படிங்கிற ஒரு கன்னட நடிகரை பழகி பணம் பறித்து ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு சமூக வலைதளங்கள்ல இருக்கு. சுர்ஜன் லோகேஷ் சொல்றாரு, என் வாழ்க்கையினுடைய கருப்பு பக்கம் விஜயலட்சுமிங்கிறாரு. அவருடைய ரசிகர்கள் சொல்றாங்க, விஜயலட்சுமியால சுர்ஜன் லோகேஷ் வாழ்க்கையை தடமாறி போச்சுன்றாங்க. பல லட்சங்களை வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. அந்த திருமணம் ரெண்டாயிரத்தி ஆறு இறுதி பகுதி.
வாழ்த்துக்கள் படம் நடக்கிறது ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டம். அப்போ தான் அண்ணன் சீமானுக்கு அறிமுகம். விஜயலட்சுமியுடைய அக்கா கணவர் வந்து ஜெயபிரதாவுடைய தம்பி. அக்கா கணவருக்கும் அவங்க அக்காவுக்கும் பிரச்சனை, டிஸ்பியூட் ஆயிருது. இதில் அக்காட்ட பணம் கேட்டு அவன் அந்த ஜெயபிரதா தம்பி வந்து குடிகாரன் மிரட்டுறான். அப்போ தான் இவர் இயக்குனராக இருப்பதனால இவர்கிட்ட சொல்லி ஒரு புகழ் வாய்ந்த இயக்குனர் இருக்காரு. அன்னைக்கு திமுக ஆட்சி, அண்ணன் சீமான் வந்து திமுகவோட நெருக்கமாக இருக்காரு, காவல்துறை அதிகாரிகளோட நெருக்கமாக இருக்காரு. இவர் சொன்னால் சரி பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சீமான் அந்த பஞ்சாயத்தை சரி பண்ணி வச்சதுனால இவர் தான் நமக்கு சரியான பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி இவர் கூட பழகி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு வேறு பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்புன்னு அண்ணன் தான் ரொம்ப இறக்க குணம் கொண்டவராச்சே. அப்போ பாதுகாப்பு கேட்ட உடனே கெஞ்சின உடனே சரி திருமணம் பண்ணிக்கலாங்கிற முழு முடிவுக்கு அண்ணன் வராரு. ஆனால் அந்த காலகட்டத்தில் தலைவருடைய பயணம் வந்த பிறகு தொடர்ச்சியான கைது, சிறைப்படுத்தல் எல்லாம் இது பண்ணுங்க. இவருடைய ஒரிஜினல் கேரக்டரை மணிவண்ணன் ஐயா மூலியமா அண்ணன் சீமானுக்கு தெரிய வருது. இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் உன் வாழ்க்கை சூனியமாக போயிடும் அப்படின்னு சொல்லி உண்மையிலே கல்யாணம் பண்ணியிருந்தா அதோட சீமான வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். ஏன்னா எந்த மாதிரியான ஆளுங்கிறது நம்ம உலகத்துக்கே தெரியும். அப்போ அதுக்கப்புறம் ஜக்கேஷ் என்கிற ஒரு கன்னட நடிகர் அவங்க கூட திருமணம் முடியுது. அவர் ஏற்கனவே திருமணமானவர். அது காணொலிகளே ஆதாரமாக வெளிவந்திருக்கிறது. ஜக்கேஷுடைய அம்மா பர்வதம்மாள் தலையிட்டு அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவி பிரகாஷ் சொல்லி ஒரு கன்னட நடிகர், அவர் கூட சொல்ல நான் நீ யார மாட்டு ரவி, சாரப்பாம்பு, நீ யாரா, நான் தானே முதப்படி தாலி கிருஷ்ணன் ஒன்னாவது புருஷன் அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட் போயிட்டே இருக்கும். ஒரு பெண்ணை வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணணும், ஒழுக்கத்தை கேள்வி கொடுக்கணும் நம்மளுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஜெயலட்சுமி வழக்கில் என்ன நடந்துச்சு? எத்தனை காவல்துறை அதிகாரிகளை வந்து அவங்க வந்து மிரட்டிருக்காங்க, பணம் பறிச்சிருக்காங்க, கல்யாணம் பண்ணிருக்காங்க நமக்கு தெரிய வந்துச்சு. கல்யாண ராணின்னு கேள்விப்படுறோம். ஏ இருபது கல்யாணம் பண்ண கல்யாண ராணி, எழுநூறு பேரை கல்யாணம் பண்ண கல்யாண ராமன் அப்படிலாம் சொல்றாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் வந்து ஏழு கல்யாணம் பண்ண ஒருத்தன் வந்து ஒரு எட்டாவது கல்யாணம் கல்யாணம் பண்ணணும், நம்ம தான் தடுத்து அந்த பொண்ணை வந்து காப்பாற்றணும். இப்படி பல பேரை வந்து நம்ம சமூகத்தில் கேள்விப்படுறோம். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் தனக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களை செக்ஸ் அசால்ட் பண்ணிட்டாங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்து அவங்கள த்ரெட்டன் பண்றது. கொஞ்சம் பணம் படைத்தவராக இருந்தால் த்ரெட்டனிங் பயந்து பணம் கொடுத்துருவாங்க. பொது வழியில் அறியப்பட்ட நபராக இருந்தால், இப்போ சீமானன்ட்ட பணம் இல்லை, பணம் கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல, உடனே என்ன பண்ணிட்டாங்க, புகார் கொடுத்தாங்க. அவர் பிரபலமாவார், தலைவராவார்னு அவங்க நினைச்சு பார்க்கல. தலைவர் ஆனோடனே எதிர்கட்சிகளோட சேர்ந்துக்கிட்டு எவனாவது ஒரு எதிர்கட்சினா இப்போ திமுக தலைவர் ஸ்டாலினா பணம் கொடுப்பாரு, உதயநிதியாக கொடுப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். இந்த திமுக கூடிய அல்ற சில்லறைகள் எவனாவது ஒருத்தன் சீமானை நான் வீழ்த்தி காட்டுறேன் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு அஞ்சு பத்து கோடிகள்லாம் கிடையாது, சும்மா ஐம்பதாயிரம் கொடுத்தா போதும். ஐம்பதாயிரம் கொடுத்தா யார் வேணாலும் புகார் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான கேரக்டர் தான் அது. அப்படி வந்து இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்க ஒழிய இதுல எந்த முகாந்திரம் இல்லை. இப்படி ஒரு முகாந்திரம் இல்லாத, அடிப்படை ஆதாரம் இல்லாத இந்த குற்றச்சாட்டுல ரெண்டாயிரத்தி எட்டுல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தாலி கட்டினாருங்கிறது குற்றச்சாட்டுங்க. என்ன ஆதாரம் இருக்கு? மேரேஜ் ரெண்டு பேருக்கும் நடந்திருந்தா திருமண பதிவு நடந்திருக்கணும். இல்லை திருமணம் ஆயிருந்தா குறைந்தபட்சம் ஒரு புகைப்படம் இருக்கணும், தாலி கட்ட மாதிரி ஒரு புகைப்படம் இருக்கணும். மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் தாலி கட்டினாங்கன்றாங்க. யாருமே இல்லாமல் அனாதை மாதிரியா கல்யாணம் கட்டுவாங்க, யாருமே இல்லையா, ஒருத்தர் கூடவே இல்லையா? சரி, விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஆள் இல்லை, அண்ணன் சீமானுக்கும் ஆள் இல்லை, கூட நாலு பேர் வந்திருக்க மாட்டாங்க கல்யாணத்துக்குன்னா மாலை மாத்தி கொடுக்க, மாலை வாங்கிட்டு வர, ஐயோ அனாதை பயலாயா எப்படி இருக்கு பாருங்க. அப்ப இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு இந்த புகார்ல முகாந்திரம் இல்லைன்னு நல்ல ஒரு காவல்துறை ஆய்வாளராக இருந்தா அந்த ஆய்வாளரை இதை கிழிச்சு தூர போட்டுட்டு எல்லாம் ஒரு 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 புகாராங்க காரி துப்பிட்டு போயிடுவாங்க.
கடைசியாக வந்து வளசரவாக்க காவல் நிலையத்து முன்பு வந்து seeman தான் tamilnadu ல பவர்ஃபுல்லாக இருக்காரு அப்படின்னு சிரித்த முகத்தோட நான் வழக்கை திரும்ப பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பெங்களூருக்கு போகிறாங்க. ஆனால் அப்படி வந்து அவங்களே மனமும் வந்து வந்து சிரிச்சுக்கிட்டு அன்னைக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போவே வந்து இந்த வழக்கில் வந்து எதுவுமே இல்லை, நீர்த்து போச்சு அப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கு பிறகும் கூட இதை வந்து மிரட்டி வாபஸ் வாங்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை முன்னகர்த்துறதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த அந்த மிரட்டுக்கான எந்த வாய்ப்புமே இல்லையே. அவங்க நான் அந்த வழக்கில் அந்த இறுதி காலகட்டத்தில் நான் என்ன எனக்கு அவங்க ரெண்டு மூணு முறை பேசியிருக்காங்க, அதனால் எனக்கு நல்லா தெரியும். எந்த மிரட்டலும் சொல்ல, அவங்க புகாரை வாபஸ் வாங்கன்னு சொல்லும்போது நான் தான் வேணான்னு சொன்னேன். நீங்கள் வேணாம், ஏன்னா கோர்ட்டுக்கு போயிடுச்சு வழக்கு, நீதிமன்றத்தில் வந்து அவங்க லீகலாக வெல்றது தான் சரியாக இருக்கும். நீங்கள் வாபஸ் வாங்கினா கூட ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் வாபஸ் வாங்குவேன், எனக்கு இனிமேல் தேவையில்லை, எனக்கு tamilnadu ஏ தேவையில்லை, என்னை விட்டால் போதும், என் உயிருக்கு ஆபத்து, வீரலட்சுமி இந்த குடும்பம் வந்து என்னை கொன்றும் அப்படின்னு உயிருக்கு பயந்து தான் வீரலட்சுமியால் வீரலட்சுமியால் பிரச்சனை இருக்கும், வீரலட்சுமியால் உயிருக்கு ஆபத்து வரும், திமுகவினால் உயிருக்கு ஆபத்து வரும்னு சொல்லி வீடியோ வெளியிட்டுட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அந்த பத்திரிகையாளர் கைப்பட எழுதுனாங்க. யாரா மிரட்ட முடியுமா?
ஊடகங்கள் மட்டும் தான் பேசினாங்க.
ஊடக மத்தியில் பேசுறாங்க, யாருமே நாம் தமிழ் கட்சிக்காரங்க அங்கே யாருமே இல்லையே, எப்படி மிரட்டுறது? மிரட்டுதான் நம்ம எழுதி வாங்கி அவங்களோட கையெழுத்து போட்டதா மிரட்டல, அவங்களே மன சுயநலத்தோடு எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஏடிசிபிக்கு அழைச்சி பேசி நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி அவங்களா ஃபோனில் பேசி அவங்களா தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு போறாங்க. திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு பெங்களூர்ல போய் உட்காந்துக்கிட்டு பெங்களூர் போன உடனே அங்கே மாறிடுச்சு. என்னன்னா சீமானனை வந்து நான் விட மாட்டேன், மான நஷ்ட வழக்கு தொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே பயந்துக்கிட்டு நம்மளோட மான நஷ்ட வழக்கு போட்டு வரோம், அது நம்ம உள்ள போயிடுவோமோ அப்படின்னு பயந்த உடனே திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு சரியான மனநிலை கொண்ட ஆள் ஆளை நான் பார்க்கல. இந்த வழக்கை இவ்வளவு நேர வரையும், இப்போ நமக்கெல்லாம் எவ்வளவு நேர வரையும் பாருங்க,
நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு தொடர்பாக கூப்பிட்டப்ப கூட ஒரு தடவை கூட ஆஜராகலை இல்லை.
ரெண்டு ரெண்டு முறை ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து ரெண்டு முறை அழைக்கிறாரு, ரெண்டு முறையும் அவர் வரல. உண்மையிலே அவங்க பக்கம் நியாயம் இருந்திருக்குன்னா இந்த வழக்கில் வந்து வந்து பாதிக்கப்பட்டிருந்தா நீதிபதி முன்னாடி நேர் என்று சொல்ல என்ன தயக்கம் இருக்கு? காவல்துறை அதிகாரிகிட்ட நீங்க வந்து வாக்குமூலம், ரகசிய வாக்குமூலம், ரகசிய வாக்குமூலம் ஓப்பனா பொது வெளியில சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீதிமன்றத்தில் வந்து பதிவு பண்ணிருக்கலாம், நீதிபதி முன்னாடி பதிவு பண்ணலாம்ல. ரகசிய காப்பு வாக்குமூலம் மட்டும் இது என்ன அவ்வளவு பெரிய சென் பெரிய கொலகுத்தமான கேஸா இது? ஏங்க ஒரு பொய் கேசுங்க இது. ஒரு பொய் கேஸுக்கு இவ்வளவு தூரம் வந்து எல்லாரும் முயற்சி பண்ணுவது, எல்லா ஊடகமும் பேசுவது, நீதிபதிகள் இந்த வழக்கை வந்து இல்ல முகாந்திரம் இருப்புன்னு சொல்றது வந்து நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் நம்ம பெருசா மதிக்கிறோம். இன்னும் இந்த ஆட்சியில நீதிமன்றம் மட்டும் தான் நமக்கு கடைசி ஒரு புகலிடமா இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட இடத்துல கூட ஒரு குவாஷ் வழக்குல இந்த அளவுக்கு வந்து நீதிபதிகள் வந்து கருத்து சொல்வது, இது முகாந்திரம் இருக்குமோ, இது அப்படி நம்ம வந்து ரத்து பண்ணிட முடியாது. இன்னொன்று, நீதிபதிகள் சாதாரணமாக சொன்னால் கூட இந்த ஊடகங்களை அதை பேசப்படும் பொருளாக மாற்றி seeman வழக்கில் அதிரடி திருப்பம், seeman வழக்கில் ட்விஸ்ட் வைத்த நீதிமன்றம், சீமானுக்கு செக் வைத்த நீதிமன்றம் அப்படிலாம் ஒரு செக் வைக்கல, ஒரு ட்விஸ்ட் வைக்கல. உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கோம். உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் மியூச்சுவல் கன்சர்ன்ல இணைந்து வாழ்வது அது ரேப்ல வராது, அது ஹராஸ்மெண்ட் கிடையாது. பதினெட்டு வயதுக்கு நிறைவடைந்த எந்த ஆணும் பெண்ணும் சுயநல சுய நினைவோடு சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிறது தீர்ப்பு. அந்த அடிப்படையில் பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டே பொய்யா பொய் நிற்காது. இன்னொன்னு, வழக்கு கொடுத்து புகார் கொடுத்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புகார், கல்யாணம் பண் கல்யாணம் பண்ணுவதாக சொல்லி ஏமாற்றினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புகார், கல்யாணம் பண்ணி ஏமாற்றாரு. இப்போ எப்படி வழக்கு டெவலப் ஆகுது பாருங்க. எப் என்ன கொடுத்துன்னு மறந்ததை விட எது கொடுத்தா லாக் ஆகும், எது கொடுத்தா வழக்கா நிற்கும்.
என்ன கொடுத்து என்ன கொடுத்து மறந்துட்டு
சில காவல்துறை அதிகாரிகளுக்கு தான் தெரியும், லீகல் இந்த டீமுக்கு தான் தெரியும். இதை போட்டால் இந்த செக்ஷன் மேடம். இப்போ எப்படின்னா யாரும் தனக்கு நடந்ததை புகாராக கொடுப்பதில்லை, எந்த செக்ஷனுக்கு இது பொருந்தும். அதில் த்ரீ not seven பொருந்துமா, five not six part two பொருந்துமா, ஒன் ஒன் ஃபிஃப்டி த்ரீ பொருந்து பொருந்துமா, ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ பொருந்துமா, அதில் ஒரு பாயிண்ட் சேரு.
இந்த குண்டாஸ் போகிறதுக்காக போகிறாங்களே,
அவர் கெண்டக்கால், நான் வந்து என்ன சொன்னேன் தக்கலையில், எங்கள் அண்ணன் சீமானை எதிர்த்து எவன், எங்கள் அண்ணன் சீமானை வந்து நீங்கள் கெண்டக்கால் மயிரை கூட தொட முடியாதா அப்படின்னு சொன்னேன். சீமானை எதிர்த்தால் கெண்டக்கால் நரம்பை வெட்டுவோம் என்று சொல்றான். இருக்கு எஃப்ஐஆர்ல. எங்க அண்ணன் சீமானுடைய கெண்டக்கால் மயிரை கூட உங்களால் தொட முடியாதா காங்கிரஸ்காரங்களா அப்படின்னு சொன்னதை, அண்ணன் சீமானை எதிர்த்தால் உங்கள் கெண்டக்கால் நரம்பை அறுக்க புலிக்கொடியோடு வருவோம் என்று சொன்னார். இப்படியே எஃப்ஐஆர் போட்டு இதுக்கு எனக்கு ஒரு வழக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ கெண்டக்கால் நரம்புனா கொலை முயற்சியில் அது அப்படி போட்டாங்க.
கொலை முயற்சி வழக்கு
இதை விட இன்னொன்று தஞ்சாவூர் வழக்கில் எப்படி போடுறாங்கன்னா செக்ஷனை போடுறாங்களா தஞ்சாவூர் வழக்கில், இந்த வீடியோ போடுவதன் மூலமாக சாட்டை வியூஸ் வரும், அதற்கு எனக்கு வருமானம் வரும், அதில் அது அதை தாண்டி இந்த வீடியோ போடுவதன் மூலமாக கட்சி இந்த திமுக ஆட்சி கவிழும், நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும், அதில் எனக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் கிடைக்கும், நான் கான்ட்ராக்ட் எடுத்து சம்பாதிப்பேன் என்பதனால் இந்த வீடியோ போட்டேன். ஒரு வீடியோவுக்கு நானும் மகிழனும் உட்காந்து பேசின ஒரு சும்மா ஸ்பூஃப் வீடியோ இருக்கு இல்லையா, ஸ்டாலின் மாதிரி கெட்ட போட்டு அதுக்கு போயிட்டாங்க, ஆட்சி மாற்றத்துக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து செக்ஷனை பார்த்து போடுறது, அப்போ உள்நோக்கம் இன்டென்ஷன். அது மாதிரி இந்த வழக்கில் தாலி கட்டுன்னு போட்டால் ஒரு செக்ஷன் வருது, கருவை கலைச்சுன்னு சொன்னால் ஒரு செக்ஷன் வருது. அது வந்து கரு கலைச்சுங்கிறது கொலை குற்றமாயிருதுல்ல. ஓர் ஆண்டுல ஏழு முறை கரு கலைத்ததாக புகாருங்க. ஒரு வருஷத்துல ஏழு முறை கரு கலைச்சிருந்தா அன்னைக்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் ஆயிருக்கும் விஜயலட்சுமிக்கு, சோழி முடிஞ்சிருக்கும்.
அண்ணன் அந்த காலகட்டத்தில் சிறையில் இருந்தார்.
அந்த முழுக்க முழுக்க ஜெயில். ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி மாதம் ஒரு மாதம் முழுக்க ஈழம், ஈழ பயணம் முடிச்சு வந்து முழுக்க சிறை, தொடர்ச்சியான வழக்குகள். இன்னொன்று, அப்படி ஒரு அண்ணன் சீமான் அவர்களும் விஜயலட்சுமியும் வந்து திருமணம் செய்து கொள்வதாக அந்த பேசிய கட்டம் வெறும் ஆறு மாத காலகட்டம் தான் மொத்தமே. அந்த ஆறு மாத காலகட்டத்திலே ரெண்டு பேருக்குமான மனமுறிவு ஏற்பட்டது, ரெண்டு பேருக்குமான வந்து
இல்லை, ஏற்கனவே திருமணம் பண்ணதா அவங்க சொன்னாங்கன்னா அப்போ அண்ணன் திருமணம் பண்ண வந்தப்போ இதை காமிச்சிட்டு அன்னைக்கு வந்துக்கலாமே.
ஆமாம் ஆ ரெண்டாயிரத்தி பதிமூணு அண்ணன் சீமான் அவர்கள் திருமணம் நடைபெறும் போது இதை வந்து சொல்லியிருந்தாங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று காணாம போயிட்டாங்க. எங்க போனா அந்த பத்து வருஷம் ஆளே இல்லையே. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போது தான் இவங்க என்ட்ரா வராங்க. அப்போ அன்னைக்கு யாரோ ஒரு ரஜினிகாந்த் ரசிகரை எவனோ ஒருத்தன் வந்து இதுக்கு பணம் கொடுத்தா சொல்றாங்க,
அப்போவே அண்ணனை வந்து உதவி பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க முதல்ல.
ஆமாம் உதவி பண்ணுங்க சீமான் சார், ஹெல்ப் பண்ணுங்க, அது ஹெல்ப் பண்ணுங்கன்னு எல்லாருக்கும் வீடியோ போட்டாங்க. அப்புறம் எவனோ ஒருத்தன் ஹெல்ப் பண்ணியிருக்கான், ஹெல்ப் பண்ணி சீமானை திட்டுன்னு சொன்னோடனே திட்டி வலுவாக வீடியோ போட்டே இருந்தாங்க. அதை யாரும் கண்டுக்கலை.
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த புகார் கொடுத்தா ஏதாவது ஒரு நமக்கு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் கிடைக்கும். உண்மை உண்மையிலேயே அவங்க பாதிக்கப்பட்டவங்களா இருந்திருந்தா, அவங்க வந்து அண்ணன் சீமான் வந்து அவங்கள பணத்தை ஏமாத்திருந்தா இப்படி வீடியோ போடுவாங்களா? எந்த பாதிக்கப்பட்ட விக்டிமாவது இவ்வளோ பொது வழியில் இவ்வளோ அநாகரிகமாக நடந்து கொள்வாங்களா? பாதிக்கப்பட்டவங்க பாதிப்பை ஏற்படுத்திய நபருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா நினைப்பாங்க ஒழிய அவரை பற்றி அவதூறு பரப்ப மாட்டாங்க. உண்மையிலே உளமாற காதலிச்ச ஒருத்தனை, காதலிச்ச ஒருத்திய யாரும் பொது வழியில விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது உண்மையான காதலாக இருந்தா. அப்போ இதுல காதலும் இல்லை, இந்த விஷயத்துல வந்து அவங்களுக்கான எந்த மனிதநேயமும் இல்லை, அறமும் இல்லை, குறைந்தபட்ச வந்து ஒழுக்கமும் அவங்ககிட்ட கிடையாது.
மனிதநேயமும் இல்லை, அறமும் இல்லை.
யார் பணம் கொடுத்தாலும் அவங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு நபருடைய வழக்கை எடுத்து நீதிமன்றம் விசாரிப்பதும் காவல்துறை விசாரிப்பதும் அதை ஒது பொது வழியில் ஊடகங்களை பேசுவது போல மாற்றுவதும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, நான் வந்து ரொம்ப அதை ஒரு அயோக்கியத்தனமாக பார்க்குறேன், ரொம்ப அசிங்கமாக அருவருப்பாக பார்க்குறேன். இது குறித்து பேசவே நம்ம பேசக்கூடாது. ஏன்னா ஒரு பெண் பற்றி நம்ம பேசக்கூடாதுன்னு நம்முடைய நிலைப்பாடு. யாருடைய தனி மனித ஒழுக்கத்தையும் நம்ம கேள்விக்குறியாக்கணும், கேரக்டர் அசாசினேட் பண்ணணும் நம்முடைய நோக்கமே கிடையாது. பட் அவங்க தொடர்ச்சியாக முப்பத்தாறு லட்சம் மக்கள் வாக்கு செலுத்திய tamilnadu முழுக்க அறியப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவரை வீழ்த்தணும்னு நினைக்கும் போது நம்ம இறங்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த வழக்கில் நீ உச்சநீதிமன்றம் நூறு விழுக்காடு நான் நாம் இந்த இந்த வழக்கில் வந்து அண்ணன் சீமானுக்கு நீதி நிச்சயமாக கிடைக்கும். பாதிக்கப்பட்டு பா பாதிக்கப்பட்டது அண்ணன் சீமான் அவர்கள் தான். நாம் தமிழர் கட்சி தான் பாதிக்கப்பட்டிருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி நாம விஜயலட்சுமி மேலே கிட்டத்தட்ட எழுபது புகார் கொடுத்துருக்கோம். நீதிமன்றங்களை கொடுத்துருக்கிறோம், பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறோம், சைபர் கிரைம்ல கொடுத்துருக்கோம். அதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. ஒரு பா பாதிக்கப்பட்டு சீமா சீமான் மேலே அவங்க புகார் கொடுத்தா எடுக்கிறவங்க, நாம புகார் கொடுத்தா எடுக்கிறது இல்லை. அப்போ என்ன நியாயம்? அவங்க தினமும் திட்டுறாங்களே, ஆமா ஆமா ஒரு ஆபாச வார்த்தைகளை திட்டுறாங்க. ஒரு பாதிக்கப்பட்டவங்க எப்படிங்க ஆபாச வார்த்தைகளை பொது வழியில் திட்டுறதுக்கு நீ அனுமதிக்கிறீங்க? அதுலேருந்தே தெரியலையா இவங்களோட நோக்கம் வந்து அவரை அசிங்கப்படுத்ததானே ஒழிய அவர்கிட்ட இருந்து நீதி வாங்கணும் அப்படிங்கிறது அவங்ககிட்ட கிடையவே கிடையாது. எனக்கு நீதி வேணும் நீதி வேணுங்கிறாங்க ஒழிய அவங்களுக்கு தேவை நீதி இல்லை, ஏதாவது நிதி.
நிறைவான கேள்வினே, சன் நியூஸில் இருக்கக்கூடிய குணசேகரன் அவர் இந்த பெரியார் விவகாரத்தில் வந்து அண்ணன் சீமானை வந்து கைது பண்ணணும் கைது பண்ணணும் ரொம்ப திமுக கிட்ட முட்டி மோதினா இல்லையா? இப்போ அது முடியாத பட்சத்தில் வந்து அந்த சன் நியூஸ் ஊடகத்தின் மூலமாக மிகப்பெரிய அவதுரையும் கருத்துருவாக்கத்தையும் செய்கிறாரு. முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி விட்டு யார் வெளியேறி போனாலும் உடனடியாக பேட்டி எடுத்து போகிறதா இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்கிட்ட கூப்பிட்டு வந்து கட்சி விட்டு வெளியேற மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும், இப்போ இந்த வாரம் வரைக்கும் எல்லாத்துலேயும் வந்து குணசேகரன் வந்து அவ்வளோ வன்மத்தோட செயல்படுறாரு.
அடுத்தவனோட படுக்கை அறைக்குள்ள வீடியோ கேமரா வச்சு அந்த வீடியோ எடுத்து போட்டு அதை ஒரு நாளைக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போடுற சன் டிவிக்கு என்ன அறம் இருக்கும்? இவன் வீடியோ போட்டு நித்யானந்தாவிலே இவனை வீழ் நித்யானந்தாவே இவனை இவங்களால வீழ்த்த முடியல, இவன் சீமானை வீழ்த்திடுவானா? இவங்க வீடியோ போட்டதுக்கப்புறம் நித்யானந்தா சரியாக கைலாசம்னு ஒரு நாடே வாங்கிட்டு போயிட்டாப்புல இவங்க போட்ட வீடியோவில். இவங்களால வந்து ஒரு ஒரு ஆபாசமான ஒரு அருவருப்பு அருவருக்கத்தக்க ஒரு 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 ஊடகமாக சன் டிவி மாறிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் அறியப்பட்ட ஊடகமாக இருக்கக்கூடிய சன் டிவி, தினகரன் போன்ற ஊடகங்கள் வந்து எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கிருச்சுங்கிறது மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. சீமான வீட்டில் அமல்ராஜை வந்து அவர் அடிக்கிறாரு, காவல்துறை ஆய்வாளர் அடிக்கிறாரு.
ஆய்வாளரை தாக்கிய சீமான் பாதுகாவலர்னு அப்படியே தலையில மாத்தி வீடியோ போடுறீங்க.
அவர் ஆய்வாளரோட கை துப்பாக்கியை பறிச்சாருன்னு போட்டாங்க.
முதல்ல கை துப்பாக்கியை பறிச்சாரு போடுங்க.
ம்.
துப்பாக்கி கட்டி மிரட்டு, நானே முன்ன துப்பாக்கி கட்டி மிரட்டினாங்க, எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்புறம் வந்து விசாரிச்சு பார்க்கும்போது அவர்கிட்ட இருந்து துப்பாக்கி எடுத்து அவர் கொடுத்துருக்காரு. அது லைசன்ஸ் துப்பாக்கி, அவர் இருபத்தஞ்சு வருஷமா வச்சிருக்க துப்பாக்கி. அந்த துப்பாக்கி எடுத்து அவர் எனக்கு துப்பாக்கி இருக்குன்னு சட்டை மேலே வந்துடுது, துப்பாக்கி தெரியுது, துப்பாக்கி இவங்க பிடிச்சிடறாங்க. அதை ஒரு பெரிய ஃபோர்ஸ்ஃபுல்லாக காட்டி ரொம்ப தள்ளுமுள்ள உருவாக்கி, அப்போ முழுக்க முழுக்க இதுல குணசேகரன் ஏன் இவ்வளவு குதிக்கணும்? குணசேகரனுக்கு நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் தமிழ் தேசியத்தின் மீதும் ஏன் இவ்வளவு வெறுப்பு? பிறப்பு வெறுப்பு தானே. பிறப்பு வெறுப்பு இருக்கா உங்களுக்கு எங்க மேல? நீ இந்த சன் டிவிலேயே கடைசி வரைக்கும் குணசேகரன் வேலை பார்த்துருவாரா? இல்ல திமுகவே இரண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஆட்சியில் இருந்துருமா? நீயே மொத்தமா இருந்துருவியா? ஆட்சி மாற்றம் வராது. எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பெல்லாம் தமிழ்நாட்டை வீழ்ந்து போயிருக்கிறான். ஜெயலலிதா அந்த மண்ணில் தோத்துருக்கு. எம்ஜிஆர் இருந்த ஒன்பது வருஷம் திமுக கூப்பில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக எதிர்கட்சியா கூட வர முடியல. ஆர்கே நகர டெபாசிட் காலியா வச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்தது நடக்கும். வடிவேல் உள்ள வந்துட்டாரு, நரி ஊழ விட்டுருச்சு ஊஹூ அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு இப்படிதான் வந்து அடுத்து வரப்போது கலைஞர் ஐயா ஆட்சி அப்படின்னாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபது திமுக ஸ்டாலின் ஐயா ஆட்சின்றார். ஒரு சோழியை முடிக்க போறாங்க. அதுக்கப்புறம் நீ எங்க போவ, என்ன பண்ணுவ? எங்க ஒரு நீங்க ஊடகம் ஒரு கடு குடும்பம் சார்ந்து நடத்துங்க, உங்க குடும்பத்தை புகழுங்க, இல்ல உங்களுடைய தவறுகளை மறைங்க. உங்களுடைய தவறுகளை மறைக்க அடுத்த மேல பழி போடக்கூடாது இல்ல. இந்த சன் டிவி என்பது பொதுவான ஊடகம்னு காட்டிக்கிட்டு முழுக்க முழுக்க அருவருக்கத்தக்க புகைப்படங்களை போடுவது. அண்ணன் சீமான் வந்து என்னை ஒரு பத்திரிகையாளர்ல பார்க்குறாரு, அந்த போட்டோ எடுத்து போட்டு என் கூட இருப்பவர்களும் நாளைக்கு வந்து விலகி செல்லலாம். அப்ப என்னை டார்கெட், நான் தொடர்ச்சியாக குணசேகரன் குறித்து பேசணும்னு என்னை டார்கெட் பண்ணறான். மயிரை கூட உன்னால பிடுங்க முடியாது. மயிரை கூட சவால் விடுறேன் குணசேகரனுக்கு, உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா, நீ உண்மையிலே படிச்சது ஜேர்னலிசமா இருந்தா போடா மயிலாடுதுறைக்கு போடா. மயிலாடுதுறையில முட்டத்தை ரெண்டு இளைஞர்கள் துள்ள துடிக்க திமுகவுக்கு ஓட்டு போட்டவனை வெட்டி கொண்டிருக்காங்க. போய் அந்த அம்மாட்ட பேட்டிடு. அருந்ததிய சமூகத்தை சார்ந்த எந்த சீமான் அருந்ததிய சமூகத்துக்கு எதிரானவன் காட்டினியோ அந்த seeman Thambi துரைமுருகன் தான் அங்க போய் அந்த விஷயத்தை வெளியெடுத்து போட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு பேசப்பட பொருளா மாத்தி மொத்த திமுக காரனும் உள்ள இறங்குறான். அது வரைக்கும் எவன் போய் பார்க்கல. ஆண்மை இருந்தா தெம்பு இருந்தா அங்க போய் நில்லு. அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் விவகாரத்துல பாதிக்கப்பட்டவன் யார்? அந்த சாரு வெளியின தார் கார் யார் பேர்ல இருக்கு? அவன் மூணு பொண்டாட்டிக்கு எவ்வளவு நகை வாங்கி வச்சான், அதை வச்சு debate நடத்து, மக்களுக்குள் விழிப்புணர்வு ஏற்படுத்து. கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில ஒரு ஒரு எட்டு வயசு பிள்ளைய மூணு ஆசிரியர்கள் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். அவன் யார், அவன் பின்னணி என்ன எடுத்து போடு. நேர்மையான நீ பத்திரிகையாளன் தானே, பெரிய புடுங்கி தானே நீ. நீ போ மணப்பாறைக்கு போ, மணப்பாறை பள்ளியில் அந்த பின்னணி என்ன, அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்த அவன் யாரு, அவனுக்கு பின்னணி என்ன எடுத்து போடு. இதெல்லாம் செய்யாம சீமானன் இதுக்கு பின்னாடி நீ கேமரா வச்சுட்டு போனா இதுக்கு பேர் என்ன? விபச்சாரம். இதுக்கு பேர் விபச்சாரம், ஊடகம் கிடையாது.